வணக்கம் மாணவர்களே, இன்று நாம் பார்க்க போகும் பாடம் தமிழ். தமிழில் என்ன பார்க்க போகிறோம்னா உயிரெழுத்துக்கள். தமிழில் என்ன பார்க்க போகிறோம்? உயிர் எழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? பன்னிரெண்டு. உயிரெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? பன்னிரெண்டு. அவை என்னென்ன எழுத்துக்கள்ன்றதை இன்னையோட பாடத்தில் நம்ம பார்க்கலாம் வாங்க. உயிரெழுத்தின் முதல் எழுத்தானது ஆ. ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. இந்த பன்னிரெண்டு எழுத்துக்களுமே உயிரெழுத்துக்கள் தான். நான் மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. அ, ஆ, இ, ஈ, உ, ஊ. நீங்களும் இதே மாதிரி நிறுத்தி நிதானமாக ஒவ்வொரு எழுத்தாக சொல்லணும். ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. இந்த மாதிரி நீங்களும் மெல்லமாக ஒவ்வொரு எழுத்தாகவே கையை வச்சு சொல்லி எனக்கு அனுப்புங்க. அடுத்து இப்போ நம்ம பார்க்க போகிறது அந்த உயிரெழுத்தில் நம்ம பாடப்புத்தகத்தில் கொடுத்துக்கிறது இன்றைக்கி ஆறு எழுத்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய பாடப்புத்தகத்தில் இந்த ஃபஸ்ட் டேர்முக்கு எத்தனை எழுத்து கொடுத்துருக்காங்க? ஆறு எழுத்து கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன எழுத்துன்னா அ, ஆ, இ, ஈ, உ, ஊ. இந்த எழுத்துக்களை நம்ம எப்படி சொல்லிக்கிட்டே எழுதலான்னு இந்த வகுப்பில் பார்க்கலாம் வாங்க. வாங்க, உங்களுடைய இரட்டை வரி நோட்டை எடுத்துக்குங்க. அதில் நான் மிஸ்ஸு நான் எப்படி ஆ எழுதுறனோ அதே மாதிரி நீங்களும் மெல்லமாக எழுத பழகுங்க. வாங்க எழுதலாம். முதல் எழுத்து என்னது? ஆ. முதல்ல ரெண்டு கோட்டுக்கும் எடப்பட்ட இதில் தான் எழுதணும். முதல்ல மேலே ஒரு சின்ன முட்டை போட்டு அப்படியே வளைச்சிக்கிட்டு கொஞ்சம் நீளமாக வளைச்சி மறுபடியும் வளைச்சி ஒரு கோடு போடணும். நான் சென்ற வகுப்புலேயே சொல்லியிருக்கேன், உயிரெழுத்துக்களுக்கு என்ன பண்ணக்கூடாது? கையை எடுக்காமல் தான் எழுதணும். மீண்டும் ஒரு முறை எழுதுகிறேன், கவனமாக பாருங்கள். ரெண்டு ரெண்டு கோட்டுக்கும் இடைப்பட்ட இதில் தான் நம்ம எழுதணும். ஆ. அடுத்த எழுத்து ஆ.
அடுத்த எழுத்து என்ன எழுத போகிறோம்? ஆ. இப்படி எழுதி இப்படி வளைச்சி மறுபடியும் மேலேருந்து கீழே ஒரு கோடு போட்டு மறுபடியும் வளைச்சி ஒரு சுழி சுழிக்கணும். மீண்டும் எழுதுகிறேன், கவனமாக பாருங்கள். ரெண்டு கோட்டுக்கும் நடுவில் ஒரு சின்னதாக ஒரு சுழி, அப்படியே வளைச்சி நீண்டு வளைச்சிட்டு போயிட்டு மேலேருந்து கீழே ஒரு கோடு, அதில் ஒரு சுழி, ஆ. அடுத்து நம்ம பா எழுத போகிற எழுத்து இ. அடுத்த எழுத்து என்ன எழுத்து? இ. இதையும் பாருங்கள், முதல்ல சின்னதாக ஒரு வட்டம், நீண்ட ஒரு கோடு, அப்புறம் வளைச்சி அப்புறம் வளைச்சி வளைச்சி மேலே போயிட்டு கீழே வரணும். மேலே போயிட்டு என்ன பண்ணணும்? கீழே வரணும். இது இ. இது எழுத்து என்ன எழுத்து? இ. இங்கே பாருங்கள், மறுபடியும் பாருங்கள். ஒரு சுழி சுழிச்சு வளைச்சிக்கிட்டு போயிட்டு திரும்ப வந்து மேலே போயிட்டு வரணும். இதுதான் எழுத்து இ. அடுத்து நம்ம பார்க்க போகிற எழுத்து ஈ. மேலேருந்து கீழே ஒரு கோடு, மேலே ஒரு கோடு, மறுபடியும் மேலேருந்து கீழே ஒரு கோடு, ரெண்டு புள்ளி, ரெண்டு புள்ளி ஈ. மீண்டும் எழுதுகிற கவனமாக பாருங்கள். மேலேருந்து கீழே ஒரு கோடு, என்ன இந்த ரெண்டு கோட்டுக்கு இடைப்பட்ட தூரத்தில் தான் நம்ம எழுதணும். அப்புறம் மேலே ஒரு கோடு, கீழே ஒரு கோடு, மேலேருந்து கீழே மறுபடியும் ஒரு கோடு, ரெண்டு புள்ளி. இதை தான் ஈன்னு சொல்லுவாங்க. நம்ம என்னென்ன எழுத்து எழுதியிருக்கோம்? அ, ஆ, இ, ஈ. நீங்களும் உங்களுடைய இரட்டை வரி நோட்டில் இதே மாதிரி எழுதணும். அடுத்து நம்ம எழுத போகிற எழுத்து உ. அதையும் பாருங்கள், சின்ன வட்டம் போட்டுட்டு வளைச்சி கீழே ஒரு கோடு போட்டு நீட்டாக வளைக்கணும். நீட்டாக ஒரு கோடு போடணும். இது எழுத்து உ. மறுபடியும் பாருங்கள், சின்ன வட்டம், ஒரு பெண்டு, கீழே மேலேருந்து கீழே ஒரு கோடு, நேராக ஒரு கோடு, உ. அடுத்த எழுத்து நம்ம பார்க்க போகிறது ஊ. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது ஊ. இங்கே பாருங்கள், அதே மாதிரி மேலேருந்து கீழே ஒரு கோடு, நீட்டாக ஒரு கோடு, அது மேலே ஒரு சுழி போட்டு ஒன்று பெண்டு, ஒரு இது ஊ. மீண்டும் எழுதுகிறேன், கவனிங்க.
ஊ. இன்னும் ஒரு முறை சொல்கிறேன், கவனிங்க. நீங்களும் சொல்லிக்கிட்டே எழுதுங்க. அ, ஆ, இ, ஈ, உ, ஊ. நீங்களும் இதே மாதிரி மெல்லமாக சொல்லிக்கிட்டே ஒவ்வொரு எழுத்தாக உங்களுடைய இரட்டை வரி நோட்டில் எழுதி மிஸ்ஸுக்கு குரூப்பில் சென்ட் பண்ணுங்கள். நன்றி மாணவர்களே, அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம்.